எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி வந்து நம்ம கொடிக்கவி அப்படின்னு அடுத்த நூல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சைவ சித்தாந்த நூல். இதில் வந்து இந்த கொடிக்கவி அப்படிங்கிற இந்த நூல் வந்து, இந்த நூலுக்கு பேர் வந்து கொடிக்கவி அல்லது கொடிப்பாட்டு அப்படின்னு ஏன் வழங்குனாங்க, அந்த பேர் ஏன் வந்தது அப்படிங்கிற மாதிரி அதற்கான விடயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கொடிக்கவி என்னும் இந்த நூல் வந்து மெய்கண்ட சாத்திரங்களில் 11வதாக இது வந்து வைத்து எண்ணப்படுவது. சரிங்களா? கொடிக்கவி அப்படிங்கிற நூல் மெய்கண்ட சாத்திர நூல்களில் 11வது நூலாக வைத்து எண்ணப்படுது. இது மொத்தம் 4 பாடல்கள் மட்டுமே இதில் வந்து இருக்குது. இதனுடைய முதல் பாடல் வந்து இந்த கட்டளை கலித்துறை யாப்பிலும், மற்றையது வந்து 3 பாடல்களும் வெண்பா யாப்பிலும் இது அமைஞ்சிருக்கு. இது அளவில் வந்து மிக சிறியதான இந்த நூல் தனி சாத்திர நூலாகவே இது வந்து கருதப்படுகிறது. ஏன்னா இந்த புக்கில் இந்த நூலில் 4 இந்த வெண்பாக்கள், அதாவது பாட்டுகள் மட்டும்தான், பாடல்கள் மட்டும்தான் இருக்குது. ஆனாலும் இது வந்து ஒரு சிறியதான இந்த நூல் தனி சாத்திர நூலாகவே இதை சொல்கிறாங்க, ஈவன் 4 பாடல் இருந்தால் கூட. ஸோ இதனை இயற்றி அருளியவர் உமாபதி சிவம். சரிங்களா? அப்போ இவரை பற்றியான ஒரு அவருடைய வரலாறை பற்றி இங்கே சொல்கிறாங்க. இந்த நூல் எழுந்தது பற்றி ஒரு வரலாறு கூறப்படுகிறது. அதாவது ஆசிரியர் உமாபதி சிவம் வந்து தில்லைவாழ் அந்தணருள் ஒருவர். அவர் வந்து அருள் நூல்களிலும் வேதத்திலும் தேர்ந்த பயிற்சி உடையவர். அப்போ இவருடைய இந்த எல்லையற்ற கல்வியினாலும் ஒழுக்கத்தினாலும் அவர் வந்து இந்த பல்லக்கில் செல்லவும் அந்த பகல் விளக்கு எடுக்கவும் அந்த சின்னங்கள் பரிமாறவும் இவர் வந்து உரிமை பெற்று இருந்தார். அப்போ இவர் தில்லைவாழ் அந்தணரில் ஒருவர். அதனால் அங்கே தில்லை அங்கே வந்து அந்த சிவபெருமான் வந்து அவர் வந்து அந்த இடத்துல அவருக்கு வந்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு உரிமையும் அவருக்கு இருந்தது. அதே மாதிரி இவருடைய எல்லையற்ற இந்த கல்வியினாலையும் ஒழுக்கத்தினாலையும் இந்த பல்லக்கில் போகிறதுக்கும் இந்த பகல் விளக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த சின்னங்கள் பரிமாறதுக்கும் இவருக்கு வந்து உரிமை இருந்தது. ஒரு நாள் அவர் வந்து இப்படி பல்லக்கில் செல்லும்போது சந்தான குரவர்களில் மூன்றாமவராகிய மறைஞான சம்பந்தர் உமாபதி சிவத்தை நோக்கி பட்டக்கட்டையில் பகற்குருடு போகிறது பார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரிங்களா? அப்போ பல்லக்கில் அதாவது பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்தணருள்ள இவர் வந்து தில்லைவாழ் அந்தணர் 3000த்தில் இவர் ஒன்று. அவர் அங்கே கோவிலில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தில்லையில் அவர் பல்லக்கில் வீட்டுக்கு போகிறாரு. அப்படி பல்லக்கில் செல்லும்போது சந்தான குறவர்களில் மூன்றாமவராகிய இந்த மறைஞான சம்பந்தர் அவர் திண்ணையில் உட்காந்துருக்கிறாரு. அவர் வந்து உமாபதி சிவத்தை பார்த்து பட்டக்கட்டையில் பகற்குருடு போகுது பார் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு.
அப்போ இந்த பல்லக்கு பட்ட மரத்தால் அமைக்கப்பட்டது என்பதையும், இந்த பகலிலும் பணியாளர்கள் வந்து இந்த மாதிரி விளக்கேந்தி முன் செல்வதனால இவரை வந்து பகற்குருடு அப்படின்னு சொல்லி எள்ளலாக அவர் வந்து சொல்கிறார் மறைஞான சம்பந்தர். இச்சொற்களை கேட்டவுடன் ஞானம் கைவர பெற்றவராய் பல்லக்கிலிருந்து இறங்கி மறைஞான சம்பந்தரை சென்று வணங்கி அவரை தனது ஞானாசிரியராக ஏற்றுக்கொண்டார் உமாபதி சிவனார். அப்போ இதை கேட்ட உடனே இவருக்கு ஞானம் வந்துடுது. சரிங்களா? யாருக்கு? உமாபதி சிவாச்சாரியருக்கு. உடனே பல்லக்கிலிருந்து இறங்கி மறைஞான சம்பந்தரை நோக்கி போய் அவரை தன்னுடைய ஞானாசிரியராக அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறாரு. யாரை? மறைஞான சம்பந்தரை உமாபதி சிவாச்சாரியார் குருவாக ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ ஒரு முறை மறைஞான சம்பந்தர் வந்து தில்லை நகரனுடைய தெருவில் நெசவுக்காக அங்கே இந்த பாவாற்றி கொண்டிருந்தவங்கள்ட்ட அந்த கஞ்சி பசை போடுவாங்க இல்லையா, அதுக்காக பாவு வந்து பாவாற்றி கொண்டு இருக்கவங்ககிட்ட அவர் வைத்திருந்த அந்த உப்பில்லாத கஞ்சியை தம்முடைய கைகளில் வாங்கி அவர் குடித்தார். யார்? மறைஞான சம்பந்தர். சரிங்களா? அந்த தில்லை நகரனுடைய தெருவில் அந்த நெசவு தொழிலாளிகள் அந்த நெசவுக்காக இந்த உப்பில்லாத கஞ்சி காய்ச்சுவாங்க இல்லையா, அந்த காய்ச்சிட்டு இருக்கும்போது அதை வாங்கி மறைஞான சம்பந்தர் கையில் வாங்கி குடிக்கிறார். அப்போது அவர் புறங்கை வழியே ஒழுகிய அந்த மீதி இந்த மிச்சிலை, அதாவது அந்த எச்சிலைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் குடிச்சிட்டு அப்படியே அதிலிருந்து விழக்கூடிய அந்த கஞ்சி இருக்கு இல்லையா, அதை வந்து ஆசிரியர் உமாபதி சிவம் வந்து ஞானாசிரியருடைய திருவருள் பிரசாதம் என்று ஏற்று அவரும் வந்து அருந்துறார். இப்போ நம்ம தண்ணி குடிக்கும்போது இப்படி கை முட்டு வழியே ஒழுகும்ல, அந்த மாதிரி இவர் வந்து அந்த கஞ்சி குடிக்கும்போது ஒழுகுது இல்லையா, அந்த ஒழுகுனதை மறைஞானர் குடிக்கும்போது கையில் அந்த முட்டில் ஒழுகியதை நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் ஞானாசிரியராகிய மறைஞான சம்பந்தருடைய திருவருட் பிரசாதமாக எண்ணி உமாபதி சிவாச்சாரியார் அதை அருந்துறார். ஸோ இதனை பொறாத தில்லைவாழ் அந்தணர்கள் தாழ்ந்த குலத்தவர் தந்த கஞ்சியை உண்டதனால் ஆசிரியர் உமாபதி சிவம் சாதி ஆச்சாரத்தினின்று வழுவினார் என்று குற்றம் சாட்டி அவரை தம்முடைய ஜாதியினின்று நீக்கி வைத்தனர். அப்போ இதை பார்த்த தில்லைவாழ் அந்தணர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மறைஞான சம்பந்தர் தாழ்ந்த குலத்தில் உள்ளவங்க, ஸோ அவர்கிட்ட வாங்கி இந்த மாதிரி கஞ்சியை குடித்ததுனால உமாபதி சிவாச்சாரி வந்து ஜாதி ஆச்சாரத்திலேருந்து இருந்து வழுவிட்டார் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டி அவரை தங்களுடைய ஜாதியிலிருந்தே உமாபதி சிவாச்சாரியாரை நீக்கி வச்சுட்டாங்க. ஸோ அதன் பின் ஆசிரியர் உமாபதி சிவம் தில்லையை அடுத்த கொற்றவன் குடியிலே அவர் வந்து மடம் அமைத்து அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ தில்லையிலிருந்து போயிட்டு அவர் கொற்றவன்குடிங்கிற இடத்துல ஒரு மடம் அமைச்சு அவர் அங்கே இருக்கார். ஏன்னா இவங்க தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாமே இந்த அவங்க ஜாதியிலிருந்து உமாபதி சிவாச்சாரியாரை விலகும்படி செஞ்சிட்டாங்க. சரிங்களா, நீக்கிட்டாங்க அதில் ஜாதியிலிருந்து. அப்போது தில்லை திருக்கோவிலில் திருவிழா தொடங்கிற்று. அப்போ தில்லை திருக்கோவிலில் அங்கே அந்த நேரம் திருவிழா தொடங்குது. அப்போ அந்தணர்கள் வந்து கொடியேற்ற முனைகிறாங்க. மீதி உள்ளவங்க இருக்காங்களோ அவங்கள யாரோ வந்து அந்த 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 கொடியேற்றத்துக்கு அவங்க வந்து முனைகிறாங்க. எவ்வளவு முயன்றாலும் அந்த கொடி வந்து ஏறவே இல்லை. அந்த நிலையில் அம்பலவான பெருமான் திருவருளால் உமாபதி சிவம் வந்தால் கொடி ஏறும் என்று விண்ணிலே ஒரு திருவாக்கு எழுந்தது. அப்போ எல்லாரும் கொடி ஏற்றி ஏற்றி பார்க்காங்க, அது ஏற மாட்டேங்குது. அந்த கோவில் தில்லை திருக்கோவிலில் திருவிழா தொடங்குது. அந்த அந்தணர்கள் எல்லாரும் அந்த கொடியை ஏற்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. எவ்வளோ முயன்றாலும் கொடி ஏற மாட்டேங்குது. அந்த நிலையில் அம்பலவான பெருமான் திருவருளால் அங்கே வந்து ஒரு வாக்கு, திருவாக்கு கேட்குது, இறைவனுடைய வாக்கு கேட்குது. அதாவது உமாபதி சிவம் வந்தால் கொடி ஏறும் அப்படின்னு சொல்லி விண்ணிலே ஒரு திருவாக்கு கேட்குது. அதனை கேட்டு அஞ்சிய அந்தணர்கள் ஆசிரியர் உமாபதி சிவத்தை அணுகி தங்கள் செயலுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டு அவரை தக்க சிறப்புகளுடன் தில்லைக்கு அழைத்து வந்தனர். அப்போ இங்கே வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க இவங்க, இவர் கொற்றவங்குடியில் மடம் அமைத்து இருக்கிறாங்க உமாபதி சிவாச்சாரியார். ஸோ இப்போ அவங்கள்ட்ட போய் அந்த அந்தணர்கள் வந்து போய் உமாபதி சிவாச்சாரியாரை அணுகி தங்களுடைய செயலுக்கு அவங்க வந்து வருந்தி மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டு நீங்கள் வாங்க தில்லைக்கு வந்து நீங்கள் கொடி ஏற்றணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. திருக்கோவிலின் முன்பு வந்து கொடிமரத்தினுடைய அருகே நின்று இக்கொடிக்கவியினுடைய முதலாவது பாடலை உமாபதி சிவம் அருளி செய்த அளவிலே தடை ஏதுமின்றி கொடி தானாக மேல் ஏறிற்று. அப்போ திருக்கோவிலுக்கு வந்து அந்த கொடிமரத்து பக்கத்தில் இருந்து இந்த கொடிக்கவிங்கிற அந்த நூலினுடைய முதல் பாடல் அதை அவர் பாடுறாரு. இப்போ அந்த அருளி செய்த அந்த நேரத்திலேயே தடை எதுவுமே இல்லாமல் இந்த கொடி தானாகவே மேலே ஏறிட்டு. அதன் பின்னர் அடுத்த 3 பாடல்களையும் அவர் வந்து அருளி செய்து உமாபதி சிவம் நூலை நிறைவு செய்தார். அப்போ இந்த 4 முதல் பாடல் பாடின உடனேயே, கொடிக்கவியில் உள்ள முதல் பாடல் பாடின உடனேயே கொடி வந்து ஏறிட்டு அதுக்கப்புறம் இந்த 3 பாடல்களையும் அங்கிருந்தே அவர் வந்து அருளி செய்கிறார். சரிங்களா? அருளி செய்த போன 4 பாடலோடு இந்த நூல் வந்து நிறைவு செஞ்சிட்டார். எனவே இந்நூல் கொடிக்கவி அல்லது கொடிப்பாட்டு என்று வழங்கலாயிற்று. சரிங்களா? அதனால் இதுக்கு பேர் கொடிக்கவி அல்லது கொடிப்பாட்டு அப்படின்னு சொல்லி இந்த 4 பாடல்கள் கொண்ட இந்த நூலுக்கு அவர் வந்து பெயர் வைக்கிறார். ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இது வந்து இந்த கொடிக்கவி அல்லது இந்த கொடிக்கவிங்கிற இந்த நூல் வந்து வந்ததுக்கு அல்லது இந்த 4 பாடல்கள் கொடிக்கவியில் பாடுனதுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அடுத்து அப்போ இந்த கொடிக்கு பக்கத்தில் இருந்து அவர் வந்து முத பாடல் பாடினார் இல்லையா? அப்போ அது வந்து என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதாவது ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம் என்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும் எனினும் இருள் அடராது உள் உயிருக்கு உயிராய் நீ உயிராய் தெளிக்கும் அறிவு திகழ்ந்து உளதேனும் திரிமலத்தே குளிக்கும் உயிர் அருள் கூடும்படி கொடி கட்டினனே அப்படின்னு அவர் சொல்லி இந்த பாட்டை பாடி அவர் வந்து கொடியேற்றுறாரு. கொடி ஏறுது. அப்போ சிவஞான பேர் ஒளிக்கும் ஆணவமாகிய இந்த கார் இருளுக்கும் இடம் கொடுத்து நிற்பது உயிர் ஒன்றே. அப்போது முக்தி காலத்தில் சிவஞான பேர் ஒளிக்கும் இந்த பெத்த நிலையில் ஆணவமாகிய இந்த கார் இருளுக்கும் இடம் கொடுத்து நிற்கிறது இந்த உயிர் ஒன்று தான் அப்படிங்காங்க. ஸோ இவ்வுயிரில் பதிஞானம் மேலிட்டு நின்றால் ஆணவம் முடிந்து நிற்கும். அப்போ இந்த உயிரில் இந்த ஆன்மாக்களில் எப்போ பதிஞானம் வந்து டாமினேஷனாக அல்லது ஒரு மேலிட்டு நிற்கிதோ அந்த நேரத்தில் இந்த ஆணவம் ஒளிந்து நிற்கும். ஆணவ மலம் மேலிட்டு நின்றால் ஞான பேரொளி விலகி நிற்கும். சரிங்களா? ஏதாவது ஒன்று வந்து டாமினேட் பண்ணி நிற்கும் போது மற்றது மறைஞ்சு நிற்கும். சரிங்களா? அப்போ இந்த பதிஞானம் மேலிட்டு நின்னா ஆணவம் ஒளிஞ்சு நிற்கும். ஆணவ மலம் மேலிட்டு நின்னா ஞான பேரொளி வந்து விலகி நிற்கும். சரிங்களா? ஆயினும் இருள் ஒளியை அடர்த்து எழுகின்ற ஆற்றலை உடையது அன்று. ஆனாலும் இந்த இருள் அப்படிங்கிறது இந்த ஒளியை போய் மறைக்க முடியாது இல்லையா? ஒளியை அடர்த்து எழுகின்ற ஆற்றலை உடையது கிடையாது. அதை எதிர்க்க முடியாது அல்லது அதுக்கு முன்னாடி நிற்க முடியாது. இந்த இருளானது ஒளிக்கு முன்னாடி நிற்க முடியாது. அப்போ உயிர்களுக்கு இறைவன் திருவருளால் சற்றே அறிவு விளங்கி தோன்றுமாயினும் உயிர்களின் ஆணவமல சார்பால் அவை மும்மலங்களுக்குள் மூழ்கி கிடக்கின்றன. அப்போ இந்த உயிர்களுக்கு வந்து இறைவனுடைய திருவருளால் சற்றே அறிவு, இந்த சிற்றறிவு தோன்றுமாயினும் இன்னும் இந்த உயிர்களுடைய இந்த ஆணவமல சார்பால் அவை வந்து இந்த மும்மலங்களுக்குள்ளதான் மூழ்கி கிடக்குது. அப்போ அவற்றிலிருந்து இந்த உயிர்கள் தம்மை தாமே விடுவித்து கொள்ளும் வலிமையற்றன. அப்போ அந்த உயிர்கள் தன்தானே வந்து இதிலிருந்து விடுவிக்க முடியாது. இந்த மும்மலங்களில் சிக்கி கிடக்கு இல்லையா? அந்த சிக்கி கிடக்கும்போது தானாகவே அதை வந்து இதிலேருந்து தப்பிச்சு கொள்ளக்கூடிய ஒரு இது வலிமை வந்து இந்த உயிர்களுக்கு கிடையாது. அப்போ இவ்வுயிர்களை மும்மலங்கள் இருந்து விடுவித்து தீக்கை முறைகளின்படி செலுத்தி அந்த திருவருள் பேர் ஒளியிலே கூட்டும்படிக்கு கொடி உயர்த்தினேன் அப்படின்னு வந்து ஐயா பாடுறாங்க. அதாவது உமாபதி சிவாச்சாரியர் பாடியார். அப்போ இந்த உயிர்களை இந்த மும்மலங்கள்ல இருந்து விடுவிச்சு தீக்கை முறைகளின்படி செலுத்தி அந்த திருவருள் பேரொளியிலே கூட்டும்படிக்கு நீங்கள் இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் கொடியை உயர்த்துறாரு. சரிங்களா? இந்த விஷயத்தில் மூணு சொல்கிறாங்க. அதாவது இவ்வுயிர்களை மும்மலங்கள்லேருந்து விடுவித்து, அடுத்து தீக்கை முறைகளின்படி செலுத்தணும், அப்புறம் திருவருள் பேரொளியில கூட்டணும். சரிங்களா? இந்த மூணு விஷயத்துக்காக நான் கொடியை உயர்த்துறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம இப்போ மெடிடேஷன் பண்ணும்போது சிலர் சங்கல்பம் வைக்காங்க. கோயிலில் போனால் வழிபாட்டில் நம்ம எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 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 ஜோடா வைக்கோம் அல்லது ஒரு அர்ச்சனைக்கு கொடுக்கோம். இந்த மாதிரிலாம் நம்ம செய்கிறோம் இல்லையா? அதை மாதிரி இங்கே வந்து உமாபதி சிவாச்சாரியார் இந்த கோயிலினுடைய கொடியை ஏற்றும் போது இந்த மூணு விஷயத்தை சொல்லிட்டு இதுக்காக நான் கொடியேற்றுறேன் உயர்த்துறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ உயிர்களை மும்மலத்திலிருந்து விடுவித்து தீக்கை முறைகளின்படி செலுத்தி திருவருள் பேரொளியிலே கூட்டும்படிக்கு கொடி உயர்த்தினேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அரசன் வந்து ஒருவன் கொடி கட்டி ஆளுகிறான் என்றால் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நாட்டில் ஒரு அரசன் எப்பா கொடி கட்டி ஆள்றான்பா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனுடைய ஆணை அந்த நாட்டில் வாழும் உயிர்களை காப்பதற்காக தடையற்று நிகழ்ந்தேறுகிறது என்று பொருள். சரிங்களா? அந்த நாட்டில் வாழக்கூடிய அந்த உயிர்களை காப்பதுக்காக தடையற்று அவன் தடையற்று நிகழ்ந்தேறுகிறது அவனுடைய ஆணை அப்படின்னு அர்த்தம். இவ்வாறு கொடி உயர்த்திய மன்னவன் குடிமக்கள், இவ்வாறு கொடி உயர்த்திய மன்னவன், அதாவது கொடி கட்டி ஆள்றான் அப்படின்னா கொடி உயர்த்திய மன்னவன், இந்த குடிமக்கள் வந்து தன்னால், தன்னுடைய பரிசனத்தால் அல்லது கல்வரால் அல்லது உயிர் தம்மால் ஊனமிகு பகைத்தரத்தால் வருகின்ற அச்சங்களை போக்கி ஆட்சி புரிகிறான் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு நாட்டில் ஒரு அரசன் கொடிகட்டி பறக்கான் அல்லது கொடிகட்டி ஆள்றான் அப்படின்னு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவனுடைய அந்த ஆணை அந்த நாட்டில் வாழக்கூடிய அந்த உயிர்களை காப்பதற்காக தடையற்று நிகழ்ந்தேறுகிறது. அவன் வந்து அந்த உயிர்களை காப்பதுக்காகவே அவன் வந்து தடையில்லாமல் அவன் வந்து ஆண்டு கொண்டு இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்படி கொடி உயர்த்திய மன்னவன் குடிமக்கள் வந்து தன்னாலேயோ தன்னுடைய பரிசனத்தால் அல்லது கல்வரால் அல்லது வந்து ஊனமிகு பகைத்தரத்தால் இந்த மாதிரி வருகின்ற அச்சங்களை எல்லாம் அந்த மக்களுக்கு எந்த அச்சங்களும் வராமல் அதை போக்கி வந்து அரசன் ஆட்சி புரிகிறான் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் அரசன் ஒருவன் கொடிகட்டு ஆள்றான் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா இதான் அர்த்தம். ஏன்னா அந்த நாட்டு மக்களை அவங்களுடைய பயத்தை அச்சங்களை போக்கி அந்த மக்களை வந்து காப்பதற்காகவே அவன் வந்து அந்த ஆட்சியை புரியணும் இல்லையா, அதை சொல்கிறாங்க. அப்போ அதே மாதிரி இந்த திருக்கோவிலில் நடைபெறுகிற இந்த திருவிழாக்களுக்கு முன்னதாக நிகழும் இந்த கொடியேற்றம், இந்த திருக்கோவிலில் திருவிழாவுக்கு முன்னாடி தான் இந்த கொடியேற்றம் அப்படிங்கிறது நடக்குது. அப்போ இறைவன் திருவருள் ஆணை வழி இந்த உயிர்களை எல்லாம் இடர்கடலினின்றும் ஏற வாங்கி அந்த பேரின்ப வழியிலே செலுத்துவான் என்பதற்கு உரிய ஒரு குறியீடாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த கொடியேற்றம் நடத்துதாங்க இல்லையா, திருக்கோயிலில் நடைபெற திருவிழாக்களுக்கு முன்னாடியே கொடியேற்றம் அப்படிங்கிறது நடக்குது. அப்போ இது எதை காட்டுது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த இறைவன் வந்து இறைவனுடைய திருவருள் ஆணை வழி இந்த உயிர்களை எல்லாம் நம்மளை வந்து இந்த இடர் கடலிலிருந்து நம்ம ஏற வாங்கி இடர் கடலிலிருந்து நம்மளை வந்து வெளியே தூக்கி அந்த பேரின்ப வழியிலே அவன் செலுத்துவான் அப்படிங்கிறதுக்கு உரிய ஒரு குறியீடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது? இந்த திருக்கோவிலில் நடைபெறுகிற இந்த திருவிழாக்களுக்கு முன்னதாக நடக்கக்கூடிய இந்த கொடியேற்றம் அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்கிறாங்க. எதுக்காக நடத்துகிறாங்க அல்லது எதை வந்து அது இண்டிகேட் பண்ணுது, குறியீடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிவபெருமானின் திருக்கோயில்களிலே உயர்த்தப்படும் அந்த கொடி சே உயரும் தின்கொடி என்று திருஞான சம்பந்தரால் சிறப்பித்து அருளப்படும் விடை கொடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சிவபெருமானுடைய திருக்கோயில்களே உயர்த்தப்படுகிற கொடி சே உயரும் தின்கொடி அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தரால் சிறப்பித்து அருளப்படும் விடை கொடி அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஒளி எனப்பட்டது இங்கு பதிஞானத்தை குறித்து நின்றது. இங்கே சொல்லக்கூடிய ஒளின்னு சொல்கிறாங்களே அந்த வெளிச்சம், அது வந்து பதிஞானத்தை குறித்து நின்றது. இருள் அப்படிங்கிறது இரு பொருளையும் காட்டாத தன்மையுடைய இந்த ஆணவ மலத்தினை குறித்தது. சரிங்களா? இருள் என்றது இரு பொருளையும் காட்டாத, அதாவது தன்னையும் காட்டாது இறைவனையும் காட்டாது. அந்த இருள், இந்த ஆணவ மலம் ஆன்மாக்களாகிய தன்னையும் காட்டாது இறைவனையும் காட்டாது. அப்ப இருள் என்றது இரு பொருளையும் காட்டாத தன்மையுடைய அந்த ஆணவ மலத்தினை குறிக்குது இருள் அப்படிங்கிறது. சரிங்களா? இவ்விரண்டும் தங்குவதற்கு உரிய இடம் உயிராகிய ஆன்மா ஒன்றே. இப்போ அந்த ஆன்மாவில் தான் பெத்த காலத்தில் இந்த ஆணவ மலத்தோட மலங்களோட சிக்கி கிடக்குது இந்த உயிர். முக்தி காலத்தில் இறைவனுடைய திரு ஒளியில அது வந்து அழுந்தி கிடக்குது. அப்போ ரெண்டுமே வந்து தங்குவதற்குரிய இடம் இது, இந்த உயிராகிய ஆன்மா ஒன்று தான். அப்போ இரு இயல்புகள் ஓரிடத்திலே கூடி நிற்கும் எனில் அதில் வந்து இருளில் இருளாகி எல்லிடத்தில் எல்லாம் பொருட்கள் இலதோ புவி அப்படின்னு திருவருட்பயனில் உயிரவை நிலையில் சொன்னதை இங்கே வந்து எடுத்து காட்டுறாங்க. ஸோ உயிரை பற்றும் இருள் பேரறிவு பிளம்பாகிய அந்த இறைவனை பற்றாது என்பதையும், இறைவனுடைய திருவருள் பதிந்த உயிரையும் பற்றாது என்பதையும், ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும் எனினும் இருள் அடராது என்று சொல்லால் விளக்குறாரு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உயிரை பற்றும் அந்த இருளானது பேரறிவு பிளம்பாகிய இறைவனை பற்றாது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ இறைவனுடைய திருவருளுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுந்தி நிற்கக்கூடிய அந்த உயிரையும் அதுக்கு பற்ற முடியாது. அதனால தான் அது கடைசியில் அந்த இறைவனுடைய திருவடியில் அது அழுந்தி கிடக்குது, அமுங்கி கிடக்குது, அடங்கி கிடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆணவம் அப்படிங்கிறது முழுவதும் போகாது. அதனுடைய வாசனைகளோ அல்லது அந்த ஆணவம் வந்து அடங்கி கிடக்கும் தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அது வந்து எப்போவுமே அனாதின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது அடங்கி கிடக்கும். அப்போ வந்து எப்போ வந்து இந்த உயிரானது இறைவனுடைய திருவருளை அழுந்தி கிடக்குதோ அப்போ அதுவும் வந்து அடங்கி தான் கிடக்கும். சரிங்களா? அப்போ அந்த உயிரையும் பற்ற முடியாது, திருவருளையும் பற்றாது அந்த ஆணவ மலம். அதை தான் ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும் எனினும் இருள் அடராது. உயிருக்கு உயிராக நிற்கும் இறைவன் உயிரை விட்டு நீங்காது இருந்தும் உயிர் எவ்வாறு இருளில் அழுந்திற்று அப்படிங்கிற ஒரு வினா நமக்கு வரும் இல்லையா? உயிருக்கு உயிராக நிற்கக்கூடிய அந்த இறைவன் உயிரை விட்டு நீங்காது இருந்தும் உயிர் வந்து எப்படி இருளில் அழுந்திற்று அப்படிங்கிற வினாவுக்கு உள்ளத்துள் நிற்றியேனும் உயிர்ப்புலே வருதியேனும் கள்ளத்துள் நிற்றியம்மா யாங்கணம் காணுமாறே அப்படின்னு அப்பர் பெருமான் சொன்னதை இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா?
அதாவது உள்ளத்துள் நிற்றியேனும் உயிர்ப்புளே வருதியேனும் கள்ளத்துள் நிற்றியம்மா யாங்கணம் காணுமாறே அப்படின்னு அப்பர் பெருமான் திருவாக்க இங்கே சொல்கிறாங்க. தோன்றா துணையாக இறைவன் உயிரோடு இருந்தும் உயிர் ஆணவத்தால் மறைக்கப்பட்டு மும்மலங்களிலும் மூழ்கி கிடக்கிறது. அப்போ இந்த ஒரே ஆன்மாக்குள்ளே தான் ரெண்டுமே இருக்குது. இந்த ஆணவத்தால் மறைக்கப்பட்டு மும்மலங்களிலும் மூழ்கி இந்த உயிர் கிடக்குது. அப்போ இந்த உயிருக்குள்ளே இந்த மும்மலங்களுக்குள்ளே உயிர் கிடக்குது. அதே மாதிரி இந்த தோன்றா துணையாக இறைவனும் உயிரோடு தான் இருக்கிறான். அப்போ அதனை படிமுறையே நாம் வந்து முன்னேற்றி, அப்போ அந்த மும்மலங்களில் மூழ்கி கிடக்கக்கூடிய அந்த உயிரை படிமுறையில் முன்னேற்றி சரியை கிரியை யோகம் ஞானம் என்னும் நெறிகளில் செலுத்தி தீக்கை வகைகளையும் அருளி செய்து உயிர் அருளோடு கூடும்படி நான் இக்கொடியை ஏற்றினேன் அப்படின்னு சொல்லி உமாபதி சிவாச்சாரியார் சொல்லி கொடியை ஏற்றுறாரு. அப்போ என்ன சொல்கிறாங்க, முதலே சொன்னாங்க இல்லையா, அந்த கொடியை வந்து ஏற்றும் போது அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா. இந்த ஆன்மாக்கள் வந்து உயிர்களை வந்து மும்மலத்திலிருந்து விடுவிச்சு இந்த தீக்கை முறைகளின்படி செலுத்தி இந்த திருவருள் பேரொளியிலே கூட்டணும் அப்படிங்கிற இப்படி கூட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் கொடியை உயர்த்துறாரு. நம்ம இறைவன்ட்ட ஒரு அப்ளிகேஷன் போடுற மாதிரி வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனையோ ஏதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மூணையும் சொல்லுதாரு. எப்போ அந்த உயிரெல்லாம் நீ மும்மலத்திலேருந்து விடுவிக்கணும், தீக்கை முறையும்படி நீ செலுத்தணும், உன்னுடைய பேரொளியை நீ வந்து கூட்டும்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த கொடியை அவர் உயர்த்தும் போது கொடியை டகடான்னு அது மேலே ஏறிடுச்சு. ஓகேங்களா, சரியாக இந்த கொடி வந்து ஏறிட்டு அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்றைக்கியான முதல் ஒரு பாடலாக இங்கே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கொடி கவி அப்படிங்கிற அந்த அந்த நூல், 4 பாடல்களை கொண்ட இந்த நூல் இருக்கு இல்லையா. இந்த கொடிக்கவி பாடல் வந்து ஏன் இந்த ஒரு சுச்சுவேஷன் அல்லது எதுக்காக அங்கே பாடப்பட்டது, அல்லது இந்த நூலுக்கு கொடிக்கவின்னு ஏன் பேர் வந்தது, கொடிக்கவி அல்லது கொடி பாட்டுன்னு ஏன் பேர் வந்தது அப்படிங்கிறதை இங்கே சொல்லி முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.